Makkal Sakthi நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு திடீர்னு நானே லேட்டாக தான் வந்து பார்த்தேன். பார்த்தா நியூஸ் ஓடிட்டுருக்கு பரபரன்னு. சென்னை பள்ளிகளுக்கெல்லாம் பள்ளி ஸ்கூல்ஸுக்கெல்லாம் ஒரு இமெயில் வந்திருக்கு. என்னன்னாக்க, 2 எஃபெக்டிவ் bomb உங்கள் ஸ்கூலில் வைக்கப்பட்டிருக்கு, ரொம்ப ஜாக்கிரதாங்கிற மாதிரி ஒரு மெசேஜ். இந்த மெசேஜ் வந்து பல ஸ்கூலுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஒரே இமெயிலேருந்து பல ஸ்கூலுக்கு. ஒரு இமெயில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு போல இருக்கு. இது தேடுற வேடிக்கை, தேடுற நடவடிக்கைகள் நடந்துட்டுருக்கு. நாய்கள்லாம் போய் மோப்பம் பிடிச்சிட்ருக்கு. என்ன இது எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுமா, எவனோ வெடலை பையன் எக்ஸாமுக்கு பயந்துட்டு இல்லை ஏதோ ஒரு வெஞ்சன்ஸில் இப்படி கிளப்பி விடணுன்ட்டு பண்ணியிருக்காங்க. இது வெடலைத்தனமாக பண்ணுறது, சிக்கி சின்ன பின்னமாக ஆயிட போகிற தம்பி. என்ன நினச்சிட்ருக்கீங்க, விளையாட்டா இது? ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா எவ்வளவு இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வாட்ஸ்அப்பில் பேரண்ட்ஸுக்கெல்லாம் செய்திகள் அனுப்பிச்சு parents எல்லாம் வந்து பரபரன்னு வந்து பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ டென்ஷன் பாருங்கள். ஃபோனை போட்டு இப்போ வைக்காத ஸ்கூலுக்கெல்லாமே ஃபோனை போட்டு சார் இப்படி வரதே மெசேஜ், உங்கள் ஸ்கூலில் எப்படி பத்திரம் சார் பத்திரம் சார்னு அலறின்னு இருக்காங்க. என்ன இது? இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. ஒழுங்கான குடும்பத்துலேருந்து நீ வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். யார் பண்ணாங்களோ அவங்கள எடுத்து ஃபுல்லாக விசாரித்து நல்ல ஒரு தண்டனை கொடுக்கணும்னு பிரியப்படுகிறேன். எனக்கு இது பல பிரச்சனைகளுக்கு ஏற்படுத்துங்க. வீட்டில் உள்ளவங்களை திடீர்னு வெளியில் கொண்டு வரும், உடம்பு சரியில்லாதவங்க வீட்டிலேருந்து வெளியில் வரும்படி இருக்கும், குழந்தைகள்லாம் பயந்துக்கும், கூட்டிகிட்டு போகும்போது பயந்துக்கும், ஸ்கூல்லேருந்து வர வரைக்கும் வெடிச்சிருமோங்கிற அந்த டென்ஷனே பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் உண்டாக்கும். ஏனத்தனமாக எவனோ பண்ணி அவன் எக்ஸாம் பிடிக்கல, படிக்க பிடிக்கலன்னா போய் மாடு மேயி, அதுவும் நல்ல தொழில் தான். இப்படி இப்போ அதுக்காக school லீவு விடணுங்கிறதுக்காக ஒரே நிர்வாகத்துக்கு கீழே ஒர்க் பண்ணுற கீழே வர ஸ்கூலுக்கு 3-4 ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பல ஸ்கூலுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக முகப்பேரில் DAV ஸ்கூல்னு வேறு அந்த டிவியில் தெரியுது. ஸோ எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். இது மாதிரி மிரட்டல்கள் நம்மளுடைய மோடி ஐயா இருக்கிற இவ்வளவு நாட்களில் bomb உண்டுன்னு வந்ததே இல்லைங்க. அதுதாங்க உண்மை. அதனால இது வந்து வெறும் பொருளியாக இருக்கும். அந்த பொருளி வச்ச பையனை நல்லா குரலி வலையை பிடிக்கிற மாதிரி எடுங்க, சரியாகும். எக்ஸாமுக்கு பயந்துட்டு தான் இருக்கும், இல்லை லீவுக்கு வேண்டி இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் இது மாதிரியான பசங்க பண்ணினதாக தான் இது இருக்கும். ஒன்று முன்னாள் பசங்க சொல்லி முன்னாள் பசங்க பண்ணியிருப்பாங்க. இது என்னவோ கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எவ்வளவோ கண்டுபிடிக்கிற நம்ம தமிழ்நாடு போலீஸ் இதெல்லாம் ஜுஜுபி அவங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க.
makkal sakthi நேயர்களே, இது மாதிரி பசங்களை என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலான்னு நீங்கள் கீழே கமெண்ட்ல கொடுங்க. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனுக்குடன் செய்திகள் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.